இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இளம் கலைஞர்கள் பலர் நடிக்க விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிட்டு வர serial மகாநதி. குளோபல் வில்லேஜஸ் தயாரிப்பில் பிரவீன் பெனட் இயக்கத்தில் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த தொடர் நான்கு அக்கா தங்கைகளோட வாழ்க்கை பயணத்தை கொண்ட ஒரு தொடராக இருக்கு. இத்தனை நாட்களாக விஜய் காவேரி இணைவாங்களா அப்படின்ற கதைக்களம் இருந்துட்டு வந்தது. ஆனால் கடந்த வாரம் எபிசோடுகளில் இணைஞ்சிட்டாங்க. அடுத்து சாரதாவோட கொடைக்கானல் வீட்டை பசுபதி கிட்ட இருந்து மீட்க அவரோட மருமகன்கள் பிளான் போட்டிருக்காங்க. இந்த தொடர்ல ராகினி அப்படின்ற வில்லி கதாபாத்திரத்துல ஷாதிகா நடிச்சிட்டு வராங்க. அவங்க சமீபத்துல ஒரு பேட்டியில இந்த serial கமிட் ஆகும் பொழுது இது இவ்வளவு பெரிய நெகட்டிவ் ரோல் அப்படின்னு எனக்கு தெரியாது, மோசமா திட்டினாங்க. திடீர்னு அவ்வளவு பொறுப்பு பார்க்கும்பொழுது ரொம்பவே பயந்தேன். இது நமக்கு செட் ஆகுமா இல்லையா அப்படின்ற குழப்பம் இருந்தது. விமர்சனங்கள் படிச்சுட்டு பிரவீன் சார் கிட்ட சீரியல்ல இருந்து விலகிறதா சொன்னேன். அவரு கமெண்ட் எல்லாம் படிக்காதீங்க, ஃப்ரீயா விடுங்க அப்படின்னு சொன்னதா ஷாஹிதா சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.